Welcome friends, அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் அன்னைக்கு நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது தான் எங்களுடைய பழக்கமாக இருக்கும். எங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் பக்கத்தில் நவாமரத்துப்பட்டின்னு சொல்லி ஒரு கிராமத்தில் தான் எங்கள் கோயில் இருக்குது. வீரநாகம்மாள் காட்டுக்குள்ளே தான் இருக்குது. நாங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே எங்கள் ஆளுங்க எல்லாருமே அதை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி சாப்பாடெல்லாம் அங்கேயே நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம். கூட்டமெல்லாம் குறைஞ்சிருச்சு. நான் லாஸ்ட்டாக தான் வீடியோவே எடுத்திருக்கோம். போய் நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து நாங்கள் பொங்கல் வைப்போம். பொங்கல் வச்சுட்டு உள்ளே போய் நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பாடெல்லாம் அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுக்குருவோம். இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து கோயில் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் இந்த இடத்துல தான் இருந்துச்சு நாகம்மா. இதை தான் நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் நாங்கள் கோயிலே கட்டினோம். ரொம்பவும் சக்தி வாய்ந்த கோயில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே 1 கிலோமீட்டர் இருக்கும் அங்காள பரமேஸ்வரி. அங்கேயும் நாங்கள் கோயிலுக்கு போய் நாங்கள் சாமியை கும்பிட்டுட்டு தான் வருவோம். நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனோம்னா 3 கோயிலுக்கு போயிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வருவோம். இந்த கிராமத்தை பார்த்தீங்கன்னா கொத்தூர். மிஞ்சி போனால் ஒரு 10 வீடு தான் இருக்கும். இங்கேயும் போய் நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த அங்காள பரமேஸ்வரி கோயில் ஆரம்பத்தில் இங்கே தான் இருந்துச்சு. இங்கே போய் நாங்கள் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெத்தலை கருப்பசாமின்னு சொல்லி லாஸ்ட்டாக ஒரு சாமி இருக்கும். அங்கேயும் நாங்கள் பார்த்துட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வருவோம். இதுதான் அந்த கருப்பசாமி கோயில். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.